Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். congress கட்சி நடிகர் vijay கட்சியோடு கூட்டணிக்கு பேசுகிறதா? இதுதான் இன்னைக்கு டாப் லைனில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தி. இரண்டு தினங்களுக்கு முன்பாக இது ஒரு கிசுகிசு செய்தியாகத்தான் இருக்கிறது. rahulgandhi விஜயோடு பேசினாரா பேசினாரா பேசினாராம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருந்தது. பிரபலமான தந்தி நாளேடு வந்து அது தலைப்பு செய்தியாகவே போட்டிருந்தது. rahulgandhi விஜயோடு பேசினாரா, இதுதான் தலைப்பு போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களை அலசி மேலோட்டமாக பேசியிருந்தாங்க. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக, ஒரு நான்கு ஐந்து வாரங்களுக்கு முன்பாகவே ராவணாவில் பதிவு செய்திருந்தோம். வருங்காலத்தில் இரண்டு ஆப்ஷன் இங்கே வந்து இருக்குது. ஒன்று வந்து vijay congress வந்து விஜயோடு சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு, இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ளே ஒரு மூன்றாவது கூட்டணி அமைச்சு அதுக்குள்ளே சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமான ஒரு அதிருப்தி அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, திமுகவோடு இருந்ததால் congress வட மாநிலங்களில் எந்த அளவுக்கு அடி வாங்கினது, இந்த சனாதானம் பேசி எப்படி இவங்க கடைசி நேரத்தில் வந்து வீழ்த்தினாங்க நாடாளுமன்ற தேர்தலின் போது வடக்கே, அதற்கு இங்கே எப்படி மெனக்கிட்டாங்க, ஏன் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு rahulgandhi அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சு தான் உள்ளே பயணிக்கிறாங்க அப்படின்றத ஒன்று சொல்லியிருந்தோம் நம்ம. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, திமுக என்பது பெரிய புளிய மரம். அந்த புளிய மரத்துக்கு கீழே இன்னொரு பெரிய இதை வந்து வளரவே விடாது. கிராமத்தில் சொல்லுவாங்க, புளிய மரம் நல்லா வளர்ந்துருக்கிற மரத்தை பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன புல்லு செடி மாதிரி முளைக்கும், அவ்வளோதான். காஞ்சி போகிற மாதிரி இருக்காது கூட ம வெயில் காலத்தில். அதை தாண்டி ஒரு பெரிய செடி வளர்கிற மாதிரி இருக்காது. அதுபோல் திமுகவுக்கு கீழவே இருந்ததால் தமிழ்நாட்டில் congress எந்த காலத்திலும் தலையெடுக்க முடியாமவே நீங்கள் கொடுக்கறத கொடு, நாங்கள் வாங்குறத வாங்குறோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளாகவே அறுபத்தி ஏழுக்கு பிறகு இது வரைக்கும் கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலமும் கடந்து ஓட்டிட்டாங்க. இப்போ ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் வெற்றி பெற முடியாது என்பது தான் கடந்த காலத்தில் இருக்கக்கூடியது. திமுக தொடக்கத்திலேருந்தே கூட்டணியில் தான் வந்துட்டு இருக்குது. ஆனால் கூட்டணி கட்சியை வைத்து கொண்டவர்கள் மந்திரி சபையில் இடம் கொடுக்குறாங்கன்னு கிடையாது. ஆனால் இவர்கள் டெல்லியில் கூட்டணி வைக்கும்போது கூட்டணி மந்திரி சபையில் அடித்து பிடிச்சி நல்ல பதவியாக வாங்குறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு பேசியிருந்தோம் நம்ம. அந்த வகையில் இந்த மாதிரி திமுகவுக்கு ஒரு நெருக்கடி. திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் முத முதல்ல இந்த விஷயத்தை வெளிப்படையாக கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய அந்த கருத்தை ஒரு குமுறலாக வெளியிட்டிருந்தார். அதை அப்போ எடுத்து போட்டிருந்தோம் நம்ம. நாங்கள் எத்தனை காலத்துல தான் இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கிறதுன்னு. இந்த முறை கூட்டணி மந்திரி சபைக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆட்சியில் பங்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்கள் கூட நாங்கள் இணையிறோம், இல்லைன்னா இல்லை.
அப்போ இல்லைன்னா என்ன மாற்று வழி என்ன இருக்குது congress கட்சிக்கு அப்படின்னா, vijay கட்சி ஒன்று தொடங்கியிருக்குது. இல்லைன்னா அதிமுக கூட போக முடியும். அதிமுக கூட போக முடியாது, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆல்ரெடி அங்கே வந்துருச்சு, ஒரு தேசிய கட்சி வந்துருச்சு. அடுத்த மாற்று அப்படின்னு பார்த்தா vijay கட்சி. எது ஒன்றும் இந்த முறை நாங்கள் தோக்கிறது உறுதியானாலும் பரவாயில்ல, congress vijay கூட கூட்டணி வச்சுக்கிறோம், ஆனால் திமுக நிரந்தரமாக தோற்றுரும், அதில் மாற்று இதுவே இல்லை. congress வெளியேறினால் திமுக கட்டாயம் தோற்பது உறுதி அப்படின்னு ஒரு பேச்சு வந்து ஏற்கனவே இவங்க பேசியிருக்காங்க, congress தரப்பில் வந்துக்கிட்டு இருக்குது. அது உண்மையும் கூட. என்னதான் இருந்தாலும் அவர் சொல்கிறது ஒரு வார்த்தை, தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் என்னாலும் ஒன்று சேர்த்தா தான் நூறு அப்படின்னு முழுமை அடையும். அந்த ஒரு சதவீதம் தான் நாங்கள் திமுக congress கட்சி. எங்களை நிராகரிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த முறை அதிகாரம் கிடையாது, தொடர்ச்சியாக உங்கள் செல்வாக்கை நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே செலுத்த முடியாமல் இதோட துண்டிப்பு உண்டாகும் அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் தான் நடிகர் vijay கிட்ட rahulgandhi பேசினதாக ஒரு தகவல். இந்த தகவலையும் ஏற்கனவே நம்ம வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதுன்றதை ராவணாவில் பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ வெளிப்படையாக பேசி ஒரு பிரபலமான அச்சு ஊடகமே அது வந்து வெளிப்படையாக இருக்குதுன்னா ஒரு ஒரு சோர்ஸ் தகவல் கிடைச்சி அதை பேசியிருக்கிறாங்க, அவங்க அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து விசாரிக்கும் போது rahulgandhi விஜயோடு பேசியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நிரந்தரமாக மற்ற மற்ற விடயங்களை எல்லாம் தொடர்ந்து பேசுவதற்கு congress கட்சிக்குள்ளாகவே ஒரு நபரை வந்து நியமிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு டெல்லி ராகுல் முடிவு காந்தி rahulgandhi முடிவெடுக்கிறார். அந்த நபர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் அப்படின்ற தகவலும் கிடைக்கிறது. பீட்டர் அல்போன்ஸும் அவர் எஸ் ஏ சந்திரசேகர் விஜயனுடைய அப்பாவும் தொடக்க காலத்திலிருந்து ஒரு நண்பர்களாக நட்பு சக்தியில் இருக்கிறாங்க. இரண்டு பேருமே கிறிஸ்தவ இதுவை சேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் இவர் கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுவார். அதனால் பீட்டர் அல்போன்ஸ் தான் மேற்கொண்டு விஜயோடு பேசி என்ன ஏதுன்னு தகவல்லாம் சொல்லிட்டு மேலே டெல்லிக்கு தகவலை கொடுக்கறது, பிரதான விடயங்களை மட்டும் ராகுல் பேசுவார் விஜயோடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்பயுமே ஒரு முக்கியமான விடயங்களை அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. மற்ற மற்ற விடயங்கள் எல்லாமே பீட்டர் அல்போன்ஸ் vijay கிட்ட ஹேண்டில் பண்ணுறது பீட்டர் அல்போன்ஸ் மட்டுமே, வேறு யாரும் இதில் தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு தகவல் சொன்னதாக ஒரு செய்தி. இதுக்குள்ளாக ஒரு கட்சிக்குள்ளாகவே இன்னொரு ஒரு பேச்சு என்ன வருதுன்னா, பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் வந்து திமுகவினுடைய அனுதாபியாக, நிரந்தர அனுதாபியாக இருந்துகிட்டு இருப்பவர். தெரிஞ்சிருக்கிற விடயம் எல்லாருக்குமே விஷயம்தான். அவர் எப்படி இதை துணிச்சலாக எடுத்து செய்வார் அப்படின்றதுக்கு தான் அங்கே ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, கட்சிக்கு கட்டுப்பட்டு அவர் இந்த வேலையை முடித்து கொடுக்க வேண்டும், அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய விடயம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.
கட்சி முக்கியமாக இல்லையா அப்படின்றது இந்த நேரத்தில் அவர் முடிவெடுக்க வேண்டிய அவருக்கு ஒரு சோதனை இந்த நேரத்தில் அவர் வந்திருக்குது. அதை தான் எடுத்து அவர் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அவர் கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் அந்த வேலையை செய்வார். பேசு ஒன்று ம மந்திரி பதவி என்ன அப்படின்னாக்கா நேராக congress திமுக கூடவே இருந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நிரந்தரமாக கூட்டணி இருக்கும், தொடரட்டும், மந்திரி பதவியில் பங்கிட்டுக்குவோம். அதுதான் இப்போ திமுக கூட வைக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம். இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா விஜயை நோக்கி நகர்ந்துறது அப்படின்னு. அதுக்கான அந்த vijay கிட்ட பேசுகிற நிகழ்ச்சிகள் மட்டும்தான் இவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க பீட்டர் அல்போன்ஸ் அப்படின்னு. இதை தாண்டி என்ன தொண்டர்கள் மத்தியில், congress தொண்டர்கள் மத்தியில் என்ன இருக்குன்னா, இல்லை இல்லை இது கிட்டத்தட்ட ஒரு முடிவு பண்ணிடணும், திமுக வந்து நம்ம சுமந்தது போதும், ஒரு ஒரு முறையும் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, தூக்கி நம்ம சுமக்கிறோம், தொகுதி பங்கீட்டில் எல்லாம் சரி முன்ன பின்ன இழுத்து கொடுக்குறாங்க, ஆனால் அதிகாரத்துக்கு வந்த உடனே அவர்கள் மட்டுமே ஆட்சி செய்வது எப்படி நியாயமானது? மிக குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த போது கூட மத்தியில் congress ஆட்சியில் அவர்கள் பங்கு வைத்திருந்தார்கள். பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக நம்மோடு இருந்தவர்கள், முக்கியமான பதவிகளை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த எண்ணம் அவர்களுக்கு அவர்களுக்கு திமுகவுக்கு வரவில்லை என்றால் இதோடு இதை முடிச்சுன்னு அந்த கதையை அப்படின்றதுல தொண்டர்களும் ஒரு பெரிய கோபத்தோடு தான் இருக்கிறாங்க. போதும், பட்டதெல்லாம் போதும், தமிழ்நாட்டுக்குள்ளே congress congress கட்சியாக வளரணும். அப்போ இப்படி செய்தால் தான் நம்ம வளர முடியும். அதிகாரம் கைக்கு வந்தால் தான் தான் கட்சிக்காரனுக்கு எதனா செய்ய முடியும். காங்கிரஸ்காருக்கு எதனா அங்கே விளைஞ்சிருக்குதா பார்த்தீங்களா? எந்தாவது ஒரு ஸ்கீம் நடந்திருக்குதா பார்த்தீங்களா? திமுக தரப்பினருக்கு மட்டுமே பெரும் பெரும் கான்ட்ராக்ட்லாம் கிடச்சிருக்கு, அவர்கள் மட்டுமே இருக்கா, அவங்க கட்சிக்காரர்கள் மட்டுமே செல்வாக்கானா? அப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் வெறுங்கையை வீசிக்கிட்டு நடக்கிறதா? அவங்க தொண்டர்களுக்கு அவங்க எதனா நல்லது கெட்டது செய்ய முடியாது, திமுக கிட்ட தான் போய் நாடிக்கிட்டு நிற்கணும். இனி அந்த வேலை வேண்டாம். முழுக்க முழுக்க நம்ம அதிகாரத்தில் இருந்தால் தான் நம்முடைய தொண்டர்களுக்கு வந்து எதனா நம்ம எடுத்து செய்ய முடியும். இதை அதனால் இது ஒரு முடிவு வந்துட்டோம். கூட்டணி ஆட்சி என்றால் திமுக கூட தொடருவோம், இல்லை என்றால் போனால் பரவாயில்ல, நமக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்குது கிடைக்கல, விஜயோடு நம்ம தொடருவோம் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பார்க்க முடிகிறது இப்போ. அதை தான் எல்லா கட்சி தலைவர்களும் அந்த கட்சியில் கிட்டத்தட்ட எல்லாருமே இதை பேசிட்டாங்க. இப்போ பீகார் தேர்தலுக்கு பிறகு congress அடங்கி போய்விடும். ஏன்னா அங்கே congress வந்து சுத்தமாக படுதோல்வி, அதெல்லாம் அது அடங்கி போயிடும், இனிமேல் இங்கே திமுக கொடுப்பதை தான் வாங்கும் அப்படின்னு நம்ம கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம், ராவணா முகநூல் பகுதியில் போட்டிருந்தோம். இதற்கு மேலே காங்கிரஸும் பழையபடி தொகுதி பங்கிட்டு தான் எங்களுக்கு வேணும், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்பாங்களா, வாய்ப்பு இருக்கிறதான்னு கேட்டிருந்தோம். இப்பொழுதும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பீகார் என்பது தேர்தல் வேறு, தெரிஞ்ச விஷயம், அது முடிஞ்ச விஷயம். இருக்கிற இந்த வாய்ப்பை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், தவற விட மாட்டோம். பீகாரில் தோல்வி என்பதற்காக நாங்கள் வந்து இருக்க எல்லா கட்சியும் வெற்றி தோல்வி சகஜம் தானே அப்படின்ற நெருக்கடியில் இருக்குது. இதுக்கு மத்தியில் திமுக வந்து அதிகம் இவர்கள் நெருக்கினால் ஒரு வேறு வழியிலன்னு ஒரு நிலைமை வரும்போது கழட்டி விட்டுருவோம், பரவாயில்ல. இருக்கக்கூடிய சிக்கல் டெல்லியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நம்ம மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா பாயுமான்ற ஒரு கேள்வி மட்டும்தான் திமுகவுக்கு இருக்குது. அது ஒரு பிரச்சனையும் இல்லை, மறைமுகமாக ஒரு டீலிங் வச்சுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு திமுகவும் ஒரு மாற்று வழியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதா தகவல். ஏற்கனவே அவங்க வந்து அண்டர் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கிச்சன் கேபினெட் வழியாக ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த முக்கிய இதோட தொடர்பில் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாமல். திமுக congress இல்லை, bjp அதை விட அதிக பெரிய செல்வாக்கோட அதிகாரத்தில் இருக்கக்கூடிய bjp யினுடைய எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்குள்ளே செய்துக்கிட்டு தான் இருக்குது. அது congress கட்சியும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. bjp யை எதிர்ப்பதாக திமுக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உண்மை உண்மையாக உள்ளுக்குள்ளார அவர்களுக்கு அணுக்கமாக தான் எல்லாத்தையும் செய்துட்டு இருக்கிறாங்க. அதனால் பெரிய பாதிப்பு வராத அளவுக்கு எதனா சுமூகமாக பேசிடலாம், congress இதோட முடிச்சு விட்டுடலாம் அப்படின்ற எண்ணம் திமுக கிட்டேயும் ஒரு மாற்று வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சிக்கல் இருக்கும், ஆட்சிக்கு வருவதில் சிக்கல் இருக்கும், அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணிக்கலாம். இப்போ எஸ்ஐஆர் வந்துக்கிட்டு இருக்குது, எல்லா இடத்துலையும் கூட வந்து கட்சிக்காரர்கள் தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அதை நம்ம பதிவு பண்ணுறோம். எங்கள் பதிவில் வந்து பிஎல்ஓ அதி பிஎல்ஓ அதிகாரி வராரு, அவர் கூட வந்தால் கட்சி நிர்வாகிகள் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர்களுக்கு வேண்டப்பட்ட வாக்குகள் அதில் இருக்கும், எதிர்த்தரப்பு வாக்குகள் குறைவதற்கு இருக்குது. ரெண்டு மூணு வீடியோவும் வந்திருக்குது. ஒரு பகுதியில் நூற்றி எழுபது வாக்காளர்களை இவர்கள் வந்து தவிர்த்திருக்கிறார்கள் இந்த திமுக நிர்வாகிகள் கூட இருந்து அப்படின்னு. ஆக அங்கே நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா கட்சி செய்து பல எதிர்த்தரப்பு வாக்குகளை குறைத்ததை போல இங்கே திமுக இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்திட்டு செய்திருந்தாக்கா இவர்கள் எளிதில் வெற்றி பெற்ற முடியல, யார் போனாலும் பரவாயில்லன்னு அது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் congress கட்சிக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் இப்போ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கட்சிக்குள்ளாக congress கட்சியினுடைய தற்போது தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவசரமாக டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அநேகமாக அவர் கிளம்பி டெல்லியில் போய் சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கிளம்பி போவார். அவருக்கு என்னென்னா அங்கே வந்து முக்கியமான சில அசைன்மெண்ட்லாம் கொடுக்கப்படுது. அதற்கு பிறகு அவர் வந்து மாற்றப்படலாம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து ஒரு பெரிய அளவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் வியூகம் அது இந்த நேரத்தில் இவர் இருப்பது சரியில்லை, vijay கூட சுமூகமாக போகணும், அதுக்கு பீட்டர் அல்போன்ஸ் இருந்தால் தான் சரியாக இருக்கும். பீட்டர் அல்போன்ஸையே மாநில தலைவராக போடலாமா அல்லது இன்னும் வேறு யாராவது ஒருவரை போடலாமா அப்படின்னு ஒரு பெரிய பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் செல்வ பெருந்தகை டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் அவசரமாக அப்படின்னு ஒரு செய்தியை வந்து ஊடால போயிட்டுருக்கு. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லை அவர் மேலே சில வழக்குகள்லாம் வந்து வர மாதிரி இருக்குது, அதனால வேண்டி அவர் வந்து அழைக்கப்பட்டிருக்கலாம். இதுக்கு பிறகு ஏன்னா வழக்கு அது இதுன்னு என்ன வந்ததுனாக்கா சிக்கலாகும், அதனால் அதை வந்து அவர் பதவியை கொஞ்சம் விலக்கி வச்சுட்டு சட்டமன்ற உறுப்பினராகவே வச்சுருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சையும் அடிபடுது. அது எந்த வழக்கு என்னன்னு ஏற்கனவே நம்ம மறைமுகமாக சொல்லியிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இன்னும் சில வழக்குகளில் இவர் பேர் அடிபடுதா, இவர் விசாரணைக்கப்படுவாரா அப்படின்னு மாநில போலீஸ் கட்டுப்பாட்டில் இருந்த வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ சிபிஐ கேட்டிருக்குது, இவங்க மேல்முறையீடு போயிருக்காங்க திமுக தரப்பில். அந்த வழக்கு ஏற்கனவே ஒப்படைக்க சொல்லிடுச்சு, ஆனால் கோப்புகளை இன்னும் ஒப்படைக்காமல் மறுசீராய்வு மனு போட்டிருக்கு திமுக ரெண்டாவது முறையாக. ஒருவேளை அதை வந்து விசாரணைக்கு வந்து அது வந்து சிபிஐ கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுனாக்கா இவரெல்லாம் அழைச்சி சம்மன் கொடுத்து விசாரிக்க வேண்டியதாக இருக்கும். அது congress கட்சி தலைவராக அப்போது அவர் இருப்பதற்கு ஒரு சங்கடத்துக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சில காங்கிரஸ்குள்ளாகவே இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் பேசுகிறாங்க.
டெல்லி இதில் முடிவு எடுத்திருக்கிறதா, அவர் வந்து நிரந்தரமாக இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் அவர் தான் இருப்பார் என்ற தகவல் மறுபுறமும் கிடைக்குது. ஆனால் இந்த கட்சிக்குள்ளாகவே சில பேர் இதெல்லாம் காரணமாக சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு இருக்கும் என்னன்றதெல்லாம் தெரியல. நிறைய உள்ளுக்குள்ளார அவருக்கு எதிர்ப்புன்றது வழக்கம் போல் இருக்குது. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த குறிப்பிட்ட அட்டவணை பிரிவு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதாக உள்ளுக்குள்ளாக ஒரு பெரிய எரிச்சல் இருக்கத்தான் செய்யுது. இதையும் மீறி கட்சி மேலிடம் ஒரு பார்வை அவர் மேலே வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அவரே தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் கிடைக்கக்கூடிய தகவலாகவும் இருக்கிறது. ஆனால் இங்கே கட்சிக்குள்ளாக இப்படி பலப்பட்ட பல தரப்பட்ட பேச்சுகள் இருக்குது. அதை தான் உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். எது எப்படி இருந்தாலும் congress கட்சி திமுகவை விட்டு விலகுமா, விஜயோடு கூட்டணி சேருமா என்பது கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு அறுபது எழுபது சதவீதம் தாண்டி இருக்கிறது. சில டீலிங் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தரப்பில் இருக்கக்கூடிய TVK தரப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. காங்கிரசினுடைய சில தொகுதிகளை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்ற அளவுக்கு உத்தரவாதம் கொடுத்து கொடுக்கறதாகவும் தகவல், அதுவும் உறுதியாக தெரியல. எது எப்படி இருந்தாலும் விஜயோடு சேர்ந்தால் களமாடுவதற்கு congress கட்சி தரப்புக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். செலவும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் திமுக வரக்கூடாது, நமக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருந்த கட்சி அப்படின்னு இந்த தரப்பில் சொல்கிறாங்க. ஏன் துரோகம்னா, கூட இருந்து நம்ம முதுகில் ஏறி நம்ம மூலமாக ஓட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க மட்டுமே அதிகாரம், அவர்கள் மட்டுமே திராவிட மாடல், திராவிடம் two zero two point zero அப்படின்னு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கும் தாவோம் அப்படின்றதுக்கு நாம ஏன் சுமந்துக்கிட்டு போகணும் அப்படின்ற கேள்வி இருக்கிறது. அதிகார பகிர்வு மட்டுமே சரியான அரசியலாக இருக்கும். அதுதான் அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு கள மாற்றமாக இருக்கும். எந்த கட்சியாக இருந்தாலும் அது கூட்டணி ஆட்சி, கூட்டணி மந்திரி சபை, ஆந்திரா மாதிரி மற்ற மாநிலங்கள் மாதிரி துணை முதலமைச்சர் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் ஒரு அரசியல் சூழ்நிலை இங்கே இருக்கிறது. டெல்லி அரசியல் கட்ட அரசியல் நகர்வு அடுத்த கட்டம் எப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசுவோம். சந்திப்போம். நன்றி, வணக்கம். ம் ம்
உங்களுக்கு வழக்கமா ஏதாவது மொட்டை கடுதாசி வரும்.
ம் ம்
இந்த முறை எங்க சிறைத்துறையில இருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு.
ஆமாம். ம் இல்லை, அதான் நான் படிக்கணும்னு நினச்சேன். மத்திய சிறை கடலூர்லேருந்து வந்திருக்குது. அதில் என்னென்னா, நம்ம ராவணா வலையொலி பார்வையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான விஷயம்தான்.
ம்
தோழர் பேர் வந்து செந்தில்குமார்.
ம்
அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக, அவருடைய எண்ணு பதினாலு அறுநூத்தி எண்பத்தி ஒன்று, மத்திய சிறையில் இருக்கிறார்.
சரி
பதினாறு வருஷமாக சிறையில் தான் இருக்கிறார்.
சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. பெறுதல் வழி வந்து உயர்திரு சிறை கண்காணிப்பாளர் அவர்கள் வழியாக அந்த அனுமதி பெற்று அவங்க படித்து பார்த்து சீல் அடித்து தான் அனுப்புவாங்க.
அவருடைய அனுமதி பெற்று வருது.
என்னன்னா அதில் எழுதுறாரு, மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் படிக்கும் எம்பிபிஎஸ் மருத்துவம் படிக்கும் மகனுக்கும், மருத்துவம் முடிச்சுட்டு எம்டி முதுகலை மருத்துவம் படிக்கும் முதலாம் ஆண்டில் படிக்கும் எனது மகளுக்கும் கல்வி கட்டணம் ஏற்பாடு செய்து உதவிட கோரும் மனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடடா. ஆ
இந்த தோழர் வந்து அவர் எழுதுனது வந்து, வணக்கம் ஐயா, வணக்கம். நான் ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தை ஆதரித்து குரல் கொடுத்து போராடியதால் தடா வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று கடந்த பதினாறு ஆண்டுகளாக கடலூர் மத்திய சிறையில் இருந்து வருகிறேன். என்னுடைய ஏழ்மை இந்த நிலையில் படிப்பை படிக்க வைப்பது என்பது இயலாத காரியம். முறைப்படி மெரிட்டில் பிள்ளைங்க படிச்சிருக்காங்க.
என்னுடைய மகன் எம்பிபிஎஸ் நான்காம் ஆண்டிலும் மகள் இந்த ஆண்டு முதுகலை முதலாம் ஆண்டிலும் படிக்க உள்ளார். பிள்ளைகளை மேற்கொண்டு படிக்க வைக்க முடியலைன்றது உங்களுக்கே தெரியும். கடந்த முறை உதவி செய்திருந்தவர்கள் இந்த முறை அடுத்த ஆண்டு பள்ளி படிப்பை இறுதி செய்வதற்காக நிதி நெருக்கடி மோசமான நிலையில் இருக்கிறேன். மேற்கொண்டு படிக்க வைச்சிட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறேன்றது சொல்கிறாரு. எனவே கருணை உள்ளம் கொண்ட ராவணா பார்வையாளர்கள் எனக்கு எனது குடும்ப சூழ்நிலை கருதி பிள்ளைகளுடைய படிப்பை மனதில் கொண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்.
அடடடா!
கடந்த முறை நம்ம சிறை அதை சொல்லியிருந்தோம், நிறைய பேர் அதுக்கு பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பங்கெடுத்தாங்க.
ஒரு ரெண்டு ஆண்டுகள் கடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு ஆண்டு ஆயிரத்தில் இந்த ஆண்டு அவருக்கு சமாளிக்க முடியல, நிதி நெருக்கடியில் இருக்கிறாரு. அவர் ஒரு போராட்டம் முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தினுடைய வடிவு வந்து சரியா தவறா அப்படின்றது ஒரு பக்கம். அதில் வந்து சிக்கிட்டார். நிறைய தலைவர்கள்லாம் அதில் இருந்தாங்க, பேரெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க வெளியில் வந்துட்டாங்க, இவர் மட்டும் சிக்கிட்டார். பதினாறு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார் ஆயுள் தண்டனை கைதியாக.
ஈழத்தமிழர்களுக்காக போராடி அந்த போராட்டத்தின் வந்து சட்டப்படி அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமாம், ரொம்ப அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சின்ன வேலை செய்து அந்த பிள்ளைங்களை இது வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல. மருத்துவம் மெரிட்டில் தான் படித்து கஷ்டப்பட்டு படித்து தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. அது நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு ஆண்டுகள் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த முறை ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது உறுதியா வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் ஒருங்கிணைந்து ராவணா வலையொலியின் ஊடாக உறுதியாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடி இன்றைக்கு சிறையில் அணு ஆடிக்கொண்டிருக்கிற அந்த ஐயாவுக்கு நம்ம உறுதியா வந்து உதவும்.
நிறைய எல்லா தமிழர்களும் இந்த இந்த மாதிரியான விடயத்துக்கு, ஏன்னா அடுத்த தலைமுறைன்றது அவங்க அதுதான். அது முடியாமல் அவர் உள்ளே இருக்கிறார்.
ஆமா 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 ம்
அந்த பிள்ளைங்க படித்து மேலே வரணும். யாரும் வந்து ராவணாவுக்கோ அல்லது என்னுடைய தகவல் என்னுடைய இதுக்கோ எந்த இதுவும் நேரடியான பணத்தொகை எதுவுமே அனுப்ப வேணாம். அந்த முகவரியை அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அந்த மாணவருடைய முகவரியை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற வங்கி கணக்கு எண் எல்லாத்தையுமே அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்தா போதும். நேரடியாக அவங்களுக்கே அனுப்புனா போதும், அவங்கக்கிட்ட போய் சேர்ந்தாவே போதும் அப்படின்றத அந்த நேரத்தில் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை.
எல்லாரும் உதவி செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமா.